இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு வந்து உலக அமைதிக்கான தினமாக இருக்கிறது. அப்போ பல தசாப்தங்களாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக அமைதியற்று ஒரு ஆதங்கத்தோடு தெரியக்கூடிய ஒரு இனத்துக்கு இந்த அமைதியை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த அமைதியை பற்றி பேசுவதற்கு முதல் அண்மையிலே வந்து இந்த முன்னாள் ஐநா உயர்ஸ்தான மனித உரிமைகள் ஆணையாளராக இருக்கக்கூடிய நவநீதம் பிள்ளை அவர்கள் நவநீதம் பிள்ளை அம்மையார் அவர்கள் கூறியிருக்கிறார், ஆப்பிரிக்காவிலே வந்து இந்த இனவரி என்பது மாறும் அல்லது இனவரி தாக்குதல்கள் இனவரி பிரிவினைகள் எல்லாம் இல்லாமல் போகும் என்று தான் கனவில் கூட நினைத்ததில்லை. இவ்வளவு காலத்துக்கு பிறகு அது நடந்திருக்கிறது. எனவே ஈழத்தமிழர்கள் ஒருபோதும் உங்களுடைய போராட்டங்களை கைவிடாதீர்கள். உங்களுக்கான நீதிக்கும் உங்களுடைய எதிர்கால சமாதானத்துக்குமான போராட்டங்களை ஒருபோதும் கைவிடாதீர்கள், தொடர்ந்து போராடுங்கள் என்று கூறியிருக்கிறார். அப்ப யார் இந்த நவநீதம் பிள்ளை என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டிலே ஆப்பிரிக்காவிலே பிறந்திருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண்ணாக இருக்கிறார். இவர் குறிப்பாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறார். அதை தாண்டி ஆப்பிரிக்காவிலே வந்து இந்த நிறவரி பிரச்சனைகள்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது நீண்ட நாட்கள் பிறகு நிறவரி பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து ஒரு வெள்ளையர்கள் மத்தியிலே வந்து வெள்ளையப்பெண் இல்லாத ஒருவர் வந்து ஆப்பிரிக்காவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய, அதே போல் ரெண்டாயிரத்தி மூன்றிலே ஐநாவினுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிபதியாகவும் தொடர்ந்து பதவி வகித்து வந்தார். அதே போல இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நான்கு வருடங்கள் வந்து குறிப்பாக இந்த எங்களுடைய ஈழ யுத்தத்தினுடைய இறுதி கட்டங்களின் போதெல்லாம் ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து தொடர்ச்சியாக நான்கு வருடங்கள் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகராகவும் கடமையாற்றிருக்கக்கூடியவர். எங்களுடைய ஈழம் தொடர்பாக மிகுந்த கரிசனையோடு இருந்தவர். இப்போது வோல்கர் டர்க் அவர்கள் வந்து சென்றது போல அண்மை அந்த காலங்களெல்லாம் இலங்கையை உற்று நோக்கிய ஒரு ஐநா ஆணையாளராக கூட இருந்திருக்கிறார். அப்ப அவர் அப்பொழுதே கருத்து தெரிவித்திருந்தார், ஐநா இலங்கையில் பல லட்சம் தமிழ் மக்களை பாதுகாக்க தவறி இருக்கிறது, பல லட்சம் மக்களுடைய இறப்புக்கு காரணமாக இருக்கிறது. அவர் தான் இப்பொழுதும் கருத்து தெரிவித்திருக்கிறார், ஈழத்தமிழர்கள் ஒருபோதும் உங்களுடைய உரிமைக்கான சமாதானத்துக்கான அமைதிக்கான போராட்டத்துக்கு கைவிட்டு விடாதீர்கள். ஆப்பிரிக்காவில் இனவரி நிறவரி போராட்ட நிறவரி பிரச்சனைகள் ஓயும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. அதுவே சாத்தியமாக இருக்கும் பொழுது உங்களுடைய போராட்டங்கள் உங்களுக்கு என்று ஒரு நாள் உங்கள் உரிமைகளையும் உங்களுக்கான நிரந்தரமான அமைதியையும் பெற்றுத்தரும் என்று கூறியிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் உலக அமைதி என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த உலக அமைதி எங்கே தோற்றுவிக்கப்படும் என்றால் இந்த மார்க்கிசம் அல்லது எங்களுடைய இந்த இடதுசாரி தத்துவங்களின் அடிப்படையில் பார்க்கும் போதும் ஒரு இடத்திலே வந்து இந்த சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு, இந்த நிற பாகுபாடுகள் எல்லாம் இல்லாமல் போகும் பொழுதுதான் இந்த பிரிவினைவாதங்கள் இல்லாமல் போகும். அனைவரும் சமம், ஒரு நாடு ஒருமித்த புள்ளியில் வளரக்கூடியதாக இருக்கு. அது குறிப்பாக இந்த தமிழ்நாட்டிலே வந்து இந்த சாதி ஒழிப்பு நடைபெறும் பொழுது இந்த மார்க்சிச கொள்கைகள் பெரிய அளவிலே பேசுபொருளாக இருந்தது. குறிப்பாக சாதியம் இல்லாமல் போனால் தான் நாங்கள் நான் பொருளாதார ரீதியிலே முன்னேறக்கூடியதாக இருக்கும், அனைவரும் ஒன்றாக நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லாவற்றில் ஆண்டான் அடிமை, உழைப்பவர்கள் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள், அவர்களை பெற்று வளர்ப்பவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று கூறினார். அதே போல எங்களுடைய நாட்டில் இந்த சாதிய பிரச்சனைகள் அடிப்படையில் குறைவாக இருந்தாலும் இனவாதம் என்பது தலை தூக்கி இருக்கு. எனவே இந்த நாடு முன்னேற வேண்டும். ஏற்கனவே பாவங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடு, பலருடைய கண்ணீருக்கும் கம்பளைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய நாடு, பலருடைய சாபங்களை சுமந்திருக்கக்கூடிய இந்த நாடு மீட்சி பெற வேண்டும் என்றால் முதலிலே இந்த இனவாதம் என்ற ஒரு கெட்ட அரக்கனை இல்லாமல் ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு வந்து இவ்வளவு காலமும் இனவாத அரசியலை வைத்து மாத்திரம் சிங்கள மக்களுடைய நாயகர்களாக தங்களை காட்டிக் கொண்டவர்கள், இவ்வளவு காலமும் புலிகளை அழிப்போம் அல்லது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று போராட்டம் நடத்தியவர்கள், பிறகு யுத்தத்தை முடிவுக்கு கொண்ட கதாநாயகர்கள் நாங்கள் என்று போராட்டம் நடத்தியவர்கள் இன்றைக்கு மக்கள் தூக்கி எறிந்திருக்கிறார். அதே போல் எங்களுடைய பிரதேசங்களிலும் சில இடங்களிலே மக்களை ஏமாற்றி பிழைக்கும் அரசியலை பலர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்களும் தூக்கி எறிந்தால்தான் அடுத்த கட்டம் எங்களுடைய இனத்தினுடைய விடிவுக்கான பாதையை நாங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடியதாக. எனவே ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் குறிப்பாக இந்த சாதிய, சமயம், நிறப்பிரிவினைகள் போல இனவாத பிரிவினைகளும் இல்லாமல் ஒழிக்கப்படும். அது ஒரு பக்கம் உள்நாட்டிலே இல்லாத ஒழிக்கப்பட்டாலும் இதே போல இந்த சர்வதேச ரீதியிலே உலக ரீதியிலே ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் இந்த அமைதிக்கான நோபல் பரிசுகள் எல்லாம் வளர் வழங்கப்படுவதை தாண்டி இந்த ஆதிக்க நாடுகள், குறிப்பாக வல்லரசு நாடுகள், இந்த வீட்டோ பவர் வைத்திருக்கக்கூடிய நாடுகள், இவர்கள்தான் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவர் என்ற எண்ணம் இல்லாமல் அனைவரும் சமநிலை என்று வர வேண்டும். பொருளாதாரத்திலே வளர்ச்சியடைந்த நாடுகள், வல்லரசு நாடுகள், உயர்ந்த நாடுகள், பொருளாதாரத்திலே நலிந்த நாடுகள் என்ற பிரிவினைகள் இருக்கும் மட்டும் உயர்ந்தவர்கள் வலியோர் எளியோரை எப்போதுமே தாக்கி கொண்டுதான் இருப்பார்கள். இன்றைக்கு எங்களுடைய நாடுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குறிப்பாக தெற்காசியாவில் உருவாகக்கூடிய பிரச்சனை, இலங்கையில் ஏற்பட்ட மக்கள் அறகலைய போராட்ட வெடிப்பாக இருக்கட்டும், பங்களாதேஷில் ஏற்பட்ட வெடிப்பாக இருக்கட்டும், இந்தோனேசியாவில் ஏற்பட்ட மக்கள் போராட்டமாக இருக்கட்டும், அதே போல் அண்மையில் நேபாளத்தில் ஏற்பட்ட ஆட்சியை புரட்டிய விடயமாக இருக்கட்டும், இப்படியான விடயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வல்லரசினுடைய கைவரிசையில் அல்லது அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலில் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் சர்வதேச தரத்திலே அல்லது மேற்குலகிலே வந்து தங்களுடைய பலம் கொஞ்சம் ஆட்டம் காணும் பொழுது ஏனைய நாடுகள் தங்களை வல்லரசுகளாக தங்களை வளர்த்து கொண்டு செல்லும் பொழுது ஏனைய நாடுகள் இவர்களுடைய சொல்லை கேட்காமல் தங்களை தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையிலே தங்களுடைய சாதனைகளை புரிய தொடங்கும் பொழுது இவர்கள் கீழத்தைய நாடுகளில் பிரச்சனைகள் உருவாக்கி அவர்களை தாங்கள் பாதுகாப்பது போல வந்து தங்களுடைய பலம் என்பதை கீழத்தைய நாடுகளில் நிரூபிக்க முயற்சிப்பார்கள். அது அமைதியை குழப்பக்கூடியதாக இருக்கும். அமைதிக்கான நோபல் பரிசுகளை இவர்கள் வென்று கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் கீழத்தைய நாடுகளில் அமைதியின்மை ஏற்படுத்த முயன்று கொண்டிருப்பது தங்களுடைய பலத்தை, தங்களுடைய வரட்டு கௌரவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இருக்கட்டும். எனவே உலக ரீதியிலே இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் எப்போது இல்லாமல் போகிறதோ அப்பொழுதுதான் நிரந்தரமான அமைதி, சமாதானம் எல்லாம் பிறக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த அமைதி அப்படி என்பதற்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்குமான போராட்டம் அப்படி என்பது ஒரு நீண்ட நெடிய பாதையாகத்தான் இருக்கிறது. இந்த அமைதிக்காக நாங்கள் பலரிடம் கையேந்தி இருக்கிறோம், பல முறை போராடி இருக்கிறோம் அப்படி என்கின்ற பொழுது அமைதி என்பதை தாண்டி சமாதானமும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் இங்கு இருக்கக்கூடிய பலர் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், எங்களுடைய மனதில் நீங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதுதான் ஒரு உண்மையான விஷயமாக இருக்கிறது. சமாதானம் அமைதி அப்படி என்பது வெறுமனே அது ஒரு ஒரு நாடு சார்ந்தது அல்ல. ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஹரிஹரன் சொன்ன மாதிரி இந்த வீட்டோ பவர் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், அல்லது வல்லாதிக்க அரசாங்க வல்லாதிக்க அரசுகளாக இருக்கக்கூடிய இரு நாடுகள் மோதுகிறது அப்படின்னு சொன்னாலே அதை சூழ உள்ளதோ அல்லது உலகில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஸ்தம்பித்தம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல் சார்ந்த ஒரு நிலைமையாக இருக்கிறது. அதிலும் இன்று நாங்கள் பல கட்டுரைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உலக அரசியல் அப்படி என்று வருகின்ற பொழுது இந்த பிரித்தானியாவாக இருக்கட்டும், ஆசி என்ற போன்ற நாடுகள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நேட்டிவ் பீப்புள் வந்து இந்த பல தேசங்களிலிருந்து வரக்கூடிய மக்கள் தங்களுடைய வேலை வாய்ப்புகளை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கான ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படி என்று பல போராட்டங்களை செய்து வருகிறார்கள். பல அத்துமீறல்களும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அப்ப நாங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறோம், இப்பொழுது நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் அப்படின்றதுக்காண்டி உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அமைதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இல்லை. இன்று காசாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இன மீறல்களாக இருக்கட்டும், இன படுகொலைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய தேசங்களிலும் இடம்பெற்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதெல்லாம் அந்த நேரத்தில் நாங்கள் கண்களூடாக காணாதவர்களாக இருந்தாலும் அதை இப்பொழுதெல்லாம் காணொளிகள் மூலம் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மண்ணில் இருந்த மக்கள் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். நாங்களெல்லாம் இப்பொழுது சாதாரணமாக ஒரு வீட்டிலிருந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு நடக்கிறதுக்கே எவ்வளவு ஒரு இல்லை எங்களால் நடக்க இயலாது, நாங்கள் போறோம்டா பைக்கெல்லாம் போவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் மாவட்டம் விட்டு மாவட்டம் கடல் கடந்து பல மைல் தூரம் தங்களுடைய உயிரை கையில் பிடித்து கொண்டு நடந்திருக்கிறார்கள். இந்த தேசத்தில் இன்னமும் அவர்கள் நீங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்கின்றதை நினைக்கின்ற பொழுது எங்களுக்கான எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து தந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த ஒரு அமைதியான வாழ்க்கையை இன்று நாங்கள் இன்றைய இளைய தலைமுறை வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உயிர்களை எல்லாம் கையில் பிடித்து கொண்டு அந்த இடங்களில் இருந்து இந்த இடங்களுக்கென்று மாறி மாறி இந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கென்று ஓடி அந்த உயிரை கையில் பிடித்து இன்னமும் இந்த தமிழ் இனத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் கடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு முன்னுக்கு இருக்கவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தி கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் உண்மை. இன்று நாங்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் பல சலனங்கள் இருந்தாலும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு எங்களுக்கு முன்னுக்கு இருப்பவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இன்னொரு விடயம், இந்த குறிப்பாக இந்த உலக அமைதியை பற்றி பேசும் பொழுது அமைதியால் வந்து நாங்கள் எதையாவது பெற்றுவிடலாம் என்று உலகத்துக்கு காட்டுவதற்காக உண்ணாவிரதம் இருந்திருக்கக்கூடிய எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அண்ணாவுடைய உண்ணாவிரத நாட்கள் நடைபெற்று இன்றைக்கு ஏழாம் நாளாக இருக்கிறது. அமைதி முறையிலே ஆயுதம் ஏந்தி போராடி ஒருவன் அமைதி முறைக்கு மாறினால் எங்களை யார் ஆயுதம் ஏந்த தூண்டினார்கள் என்று இந்த உலகிற்கு காட்டக்கூடிய ஒரு வெளிச்சமாக கூடியது. பலரும் கூறும்போது ஈழப்போராட்டம் தியாக தீபத்துக்கு முதல் அதுக்கு பிறகு என்று இரண்டாக பிரிந்ததாக பல்வேறு வரலாற்று நூல்களிலே பலரும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இருக்கும்போதும் இந்த தாங்கள்தான் அகிம்சை, தாங்கள்தான் அமைதி, உலக அமைதிக்கு நிலைநாட்டுவதற்கு அடிப்படை என்று கூறிக்கொண்டிருக்கிற பாரத பேர் பேரரசினுடைய வல்லரசினுடைய முகத்திரையை கிழிப்பதாகவும் அந்த அமைதி போராட்டம் இருந்தது. எனவே நாங்கள் அமைதி போராட்டத்தின் வழியும் போராடிய ஒரு இனம் குழுமமாக இருக்கிறோம், ஆயுத போராட்டத்தின் மூலமும் போராடிய ஒரு இன குழுமமாக இருக்கிறோம். ஆனால் இன்று வரை அமைதி கிடக்காமல் அமைதி கிடைக்காமல் இருந்து இருந்து கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய ஆத்மா மிக விரைவிலே அமைதி அடையும், அதற்கான சாந்தி பிரார்த்தனைகள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் இறந்து இத்தனை காலம் ஆண் ஆகியும் இன்னும் அமைதி கிடைக்காமல் இந்த மண்ணுக்குள்ளே தங்களை நினைத்து உருகி கதறிக்கொண்டிருக்கக்கூடிய பல உயிர்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு செம்மணி மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. ஈழத்தினுடைய பல்வேறு இடங்களிலே இந்த புதைகுழிகள் இருக்கிறது. எனவே அமைதியற்று எங்களைப் போல நாதியற்று இன்றைக்கு காணொலிகள் மூலம் நாங்கள் எல்லாம் பார்க்கிறோம். காசாவில் நடைபெறுவது, ஏனைய நாடுகளில் நடைபெறக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்களும், இன அழிப்பு, குறு சிறுவர்கள் பிள்ளைகள் எல்லாம் பசி பட்டினியால் மெலிந்து நலிந்து செத்து போவதெல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கிறது. இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, எல்லாருக்குமே காட்டுகிறார்கள். அன்றைக்கு நாங்கள் அழிந்து போகும்போது எந்த தொழில்நுட்பமும் இல்லை, நாங்கள் ஒரு கூண்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளப்பட்டோம் என்பதுதான் உண்மை. எனவே உலக அமைதிக்காக நாங்கள் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். ஏனென்றால் வலி உணர்ந்த மக்களால் தான் அடுத்து வரக்கூடிய வலிகளுக்கான நிவாரணத்தையும் தேடிக் கொடுக்க முடியும். எனவே நாங்கள் பட்ட வலியை இந்த மண்ணில் அல்ல, எந்த மண்ணிலும் இந்த உலகத்திலும் யாரும் பட்டுவிடக்கூடாது என்பதில் நாங்களும் கவனமாக இருக்கிறோம். எனவே உலக அமைதி மிக விரைவில் பிறக்க வேண்டும். நலிந்த மக்கள் வலிந்தவர்களால் நலிந்தவர்கள் நசுக்கப்படும் தன்மை இந்த உலகை விட்டு மிக விரைவிலே நீங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நானும் இன்றும் உங்கள் அன்பின் கரியரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.